அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இஸ்லாம் மனிதர்களுக்கு இடும் கட்டளைகள்னா என்னென்ன. முதலாவது, அனாதைகளை விரட்டாதீர்கள். இரண்டாவது, பெற்றோரை துன்புறுத்தாதீர்கள். மூன்றாவது, பெண்களை கேலி செய்யாதீர்கள். நான்காவது, வதந்திகளை பரப்பாதீர்கள். ஐந்தாவது, வாக்கு மீறாதீர்கள். ஆறாவது, கலப்படம் செய்யாதீர்கள். ஏழாவது, உழைத்து சாப்பிடுங்கள். எட்டாவது, மது அருந்தாதீர்கள். ஒன்பதாவது, சூதாட்டம் செய்யாதீர்கள். 10வது, தற்கொலை செய்யாதீர்கள். 11வது, கொலை செய்யாதீர்கள். இது எல்லாமே இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு இடும் கட்டளைகளாக இருக்குது. ஒருவர் முஸ்லிமாக இருந்தாங்க என்று சொன்னால் நிச்சயமாக இந்த காரியங்களை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.